ராஜாராம் சார், உங்கள்கிட்ட ஆரம்பிப்போம். முதல்ல சொல்லுங்கள், இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? இந்த தலைப்பை நான் முதல்ல எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரியான பாதுகாப்பற்ற ஒரு சூழல் இன்னைக்கு விவாதமாயிற்று. இதுக்கு அடிப்படை என்ன காரணம்?
அதாவது பெண்களை வந்து போகப்பொருளாக பார்க்கக்கூடிய ஒரு மனப்பான்மை நமக்கு வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி வந்து பெண்களை தெய்வங்களாக பார்த்தாங்க. நதிகளுக்கு கூட பெண்களின் பேரை தான் வச்சாங்க. நம்ம தாய்நாட்டுக்கு கூட தாய்நாடு பெண்ணின் அந்த பெருமையை வச்சு தான் வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ வர வர இப்போ வந்து செல்ஃபோன், இந்த வலைத்தளங்கள், இதிலெல்லாம் வந்து ரொம்ப ஆபாசமான விஷயங்களை சின்ன குழந்தைகள் கூட இளைஞர்கள் கூட பார்க்கக்கூடிய ஒரு மனப்பான்மை வந்துருச்சு, வாய்ப்பு வந்துருச்சு.
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு
அந்த வாய்ப்பை பயன்படுத்தி ரொம்ப கெட்டு போயிட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு என்ன ஏது என்ன செய்கிறோம் அப்படிங்கிறதே தெரியல. அவங்க வந்து நினைக்கிறதெல்லாம் இது ஒரு போக பொருள், இந்த போக பொருளை எப்படிலாம் பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லி அந்த இதில் வலைத்தளங்களில் வருது. அதை வந்து தடை பண்ணணும் முதல்ல. நம்ம நாடு ஒரு பண்பாடு மிக்க நாடு. அப்படியேப்பட்ட நாடு இன்னைக்கு கெட்டு குட்டிச்சோராக போயிட்டு இருக்குது. மெயினான காரணம் இந்த இதுதான். இந்த வலைத்தளங்களை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் மத்திய அரசுக்கு தான் இருக்குது. சில வலைத்தளங்களை கட்டுப்படுத்தினாங்க, ஆனால் நிறைய வலைத்தளங்கள் இன்னும் இருந்துகிட்டு இருக்கு. வெவ்வேறு பேர்களில் ஒரு மாதிரி வந்துகிட்டு இருக்கு. எதையுமே இந்தியாவுக்குள்ள வரவிடாத அளவுக்கு பண்ணினாதான் உலகத்திலேயே அதிக ஜனத்தொகை கொண்ட அதாவது பெரிய ஜனநாயக நாடு, அது மட்டும் இல்லை இளைஞர்கள் அதிகமாக கொண்ட நாடு. அப்படியாப்பட்ட நாடு இன்னைக்கு கெட்டு குட்டிச்சோரா போவதுக்கு காரணம் இதுதான். மகாத்மா காந்தி கூட சொன்னாங்க, சுதந்திரம் அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே என்ன சொன்னாங்கன்னா, ஒரு பெண் கழுத்து நிறைய நகைகளை அணிந்து கொண்டு ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு இரவு 12 மணிக்கு தனியே என்று செல்கிறாளோ அதுதான் சுதந்திரம் அடைந்ததுக்கு அடையாளம்.
நடந்து போகிறார்.
அப்பதான் நம்ம சுதந்திரம் அடைஞ்சோம் பெருமிதம் அடையலாம் அப்படின்னு சொன்னாங்க.
இன்னைக்கு அவர் நினைத்ததுக்கு நேர்மாற்றமெல்லாம் போச்சு.
நேர்மாறாக போயிட்டு இருக்கு. இப்போ பாருங்க, சின்ன சிறுவர்கள் இந்த பாலியல்ல வந்து சின்ன சிறுவர்கள்லாம் இது பண்றாங்க. சின்ன சின்ன குழந்தைகள் கிட்டத்தட்ட 5 இன்சிடென்ட் சொல்றாங்க. அந்த கொல்கத்தா இன்சிடென்ட் ஒன்று, உத்தரப்பிரதேசில் ஒன்று, ஒரிசாவில் ஒன்று, தமிழ்நாட்டில் 2 இடத்துல கிருஷ்ணகிரி ஒன்று, தஞ்சாவூர் ஒன்று. இந்த 5 இன்சிடென்ட்டும் பார்க்கல மனசு அப்படி வேதனையாகுது. சட்டங்கள் என்னத்தை கடுமையாக்கி கொண்டு வந்தாலும் அந்த சட்டங்களின் படி நடவடிக்கை எடுக்கப்படுகிறதா அப்படின்னா எடுக்கப்படலை.
இல்லை இல்லை, சட்டம் இருக்கு இருக்கு.
என்ன இருக்கு சட்டத்தை இப்ப கூட மாத்தினாங்க, BNS அப்படின்னு சொல்லி மாத்தினாங்க, IPCயை மாத்தியும் என்ன பிரயோஜனம் பாருங்க.
ஆமாம்,
கொல்கத்தால வந்து அந்த பெண் வந்து பலரால், ஒன்றுக்கும் மேற்பட்ட நபரால் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
எவ்வளோ பெரிய கொடூரமாக இருக்கா, கொடூரம் பாருங்க, நினைத்து பார்க்க முடியலையே.
எவ்வளவு கொடூரமா இருக்கு. அதுல வந்து அது எதிர்த்து போராடினால முகத்துல கழுத்துல தோல், கழுத்து எலும்பு, கழுத்து நெருக்கப்பட்டு தோல் எலும்புகள் உடைக்கப்பட்டு கால் எலும்புகள் உடைக்கப்பட்டு கற்பழிக்கப்பட்டு இறந்து போனதுக்கு அப்புறமும் கற்பழிக்கப்பட்டிருக்க.
அதுக்கப்புறம் அந்த உடல் மீது ஏறி நடந்திருக்காங்க. இந்த கால் பதிவுகள்லாம்
எவ்வளவு பெரிய கொடுமை. அது மட்டும் இல்ல, பலர் தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு 150 ml விந்து உள்ள இருந்திருக்கு. ML ஒரு நபர் வந்து 10 ml இல்லை 15 ml தான் இது பண்ண முடியும். அப்போ 150 ml இருக்குன்னா அப்போ எத்தனை மிருகங்கள் அதை வந்து கையாண்டிருக்காங்கன்னு தெரியுதா? அந்த அளவுக்கு ஒரு கொடூரமாக நடந்திருக்கு. ஆனால் அதை வந்து ஒரு தற்கொலை வழக்காக மாற்றுறதுக்கு அந்த டீனே முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் அது குறித்து ஒரு சரியான நடவடிக்கை அந்த அரசு எடுக்கலை. முதல்ல அந்த இடத்துல யார் இருக்காங்க, இவங்க வந்து முதல்ல வந்து மருத்துவ மாணவின்னு சொல்றவங்க வந்து ஆல்ரெடி அவங்க ஒரு டாக்டர், MBBS முடிச்ச டாக்டர், மேல் படிப்பு MSO MDO படிக்கிறதுக்காக மேற்கொண்டு படிக்கிறாங்க.
எஸ் எஸ் எஸ்
படிக்கிறப்போ அவங்க மருத்துவர் அவங்க பணிபுரிகிறாங்க. இவங்களுக்கு தங்குறதுக்கு நிச்சயமா ஹாஸ்டல் கொடுத்துருக்கணும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரூம் கொடுத்துருக்கணும். ஆனா செமினார் ஹாலில் பெட்டு போட்டு சுத்தி வந்து துணியை கட்டி அதில் தான் அவங்களை படுக்க வச்சிருக்காங்க. அப்படி படுத்து அவங்க தூங்கிட்டு இருக்கிறது தான் அந்த சம்பவம் நடந்திருக்கு. ஆக அவங்களுக்கு பாதுகாப்பே இல்லை. இது சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் அந்த யார் அங்க பொறுப்புனா RMO அப்படின்னு இருப்பாங்க, ரெசிடென்ஷியல் மெடிக்கல் ஆஃபீஸர். அவங்க 24 hours அங்க இருப்பாங்க.
ம் ம்
அவங்களுக்கு ஒரு வீடு இருக்கும். ARMO, assistant RMO ஒருத்தர் இருப்பார், அவருக்கும் வீடு அங்கே இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அவங்க தான் முதல்ல சீனுக்கு வந்து பார்த்துட்டு காவல்துறைக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்.
இன்ஃபார்ம் பண்ண
அடுத்தால டீன் அவங்க வெளியே இருப்பாங்க, அவங்களும் வந்து அவங்க தான் பொறுப்பு, டீன் தான் மொத்தத்துக்கும் பொறுப்பு, கல்லூரி முதல்வர் தான். ஆனால் இவங்க யாருமே புகார் கொடுக்கல. பெற்றோர்களுக்கு தகவல் சொல்றாங்க. பெற்றோர்கள் வந்ததுக்கப்புறம் அந்த பிணத்தை வந்து காட்டவே இல்லை, பொய்யான தகவல் சொல்லி அவங்கள வர வைக்கிறாங்க. இதோட பெரிய கொடுமை, எஃப்ஐஆரே போடாம போஸ்ட்மார்ட்டம் நடக்குது. போஸ்ட்மார்ட்டம் ரிக்வஸ்டேஷன் கொடுக்கணும்னா அதில் கிரைம் நம்பர் கொடுத்தாகணும்.
கண்டிப்பாக
கிரைம் நம்பரை எப்படி கொடுத்தாங்கன்னு தெரியல.
தெரியல.
போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சு பாடியை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் எஃப்ஐஆர் நைட்டு போடுறாங்க.
ஓஹோ.
இதை வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்றாங்க, அவங்களோட பார்வையில சொல்றாங்க. இந்த மாதிரி அந்த நபர் அக்யூஸ் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து போலீஸ் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. அவரோட சித்தப்பா வந்து எஸ்ஐஆர் இருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து அங்க ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய,
அந்த சாந்தோ அந்த அவன் சாந்தோ ராய்ங்கிறவன் போலீஸ் ஃப்ரெண்டாக இருந்து எல்லா மட்டத்திலும் பழவிருக்கான்.
ஆமா 33 வயசு ஆகுது.
33 வயசும் ஆச்சு. சார்
அவர் பேர்ல ஏகப்பட்ட ரிப்போர்ட் இருக்கு. ஆனா எதுவும் எஃப்ஐஆர் போடல.
வழக்கு ரிப்போர்ட்
என்ன காரணம்னா அந்த மேற்கு வங்காளத்தில் உள்ள ஆளுங்கட்சியில அவர் ஒரு முக்கியமான உறுப்பினர்.
இருக்கலாம் இருக்கலாம். ம்
அதனால வந்து நடவடிக்கையை வந்து அப்படி கம்ப்ளீட்டா, எவ்வளவு பெரிய கொடூரமான ஒரு கொலை, ஒரு கற்பழிப்பு கொலை, இந்த கேஸை வந்து அப்படி மாத்தி கொண்டு போகணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க.
சரி
அதுக்கப்புறம் சிபிஐக்கு மாத்தினதுக்கு அப்புறம் உயர்நீதிமன்றம் ஆர்டர் போடுது.
சரி.
அதுக்கு அப்புறம் கூட அந்த சிபிஐல கூட உள்ள போகுது, மற்ற அக்யூஸ்ட பிடிக்க முடியல.
அந்த அளவுக்கு ஒரு வலுவான கட்டமைப்பில் இருக்கான். இருக்காங்க இருக்காங்க.
இருக்காங்க. இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்டே தானா முன் வந்து அந்த கேஸை எடுத்துக்கிட்டு இப்போ அவங்க ஆர்டர் போடுறாங்க.
சூமோட்டா
ஒரு 12 நிபுணர்களை போட்டு என்னென்ன பாதுகாப்பு செய்யணும், என்னென்ன நடந்திருக்குன்னு விசாரிச்சு சொல்லுங்கன்னு. சிபிஐ நீங்களும் ரிப்போர்ட் கொடுங்கன்னு இருக்காங்க. அது மட்டுமல்ல, அந்த மாநில அரசையும் ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க. இப்போ 22ஆம் தேதிக்கு போட்டிருக்கு இந்த கேஸ்.
ஸ்டேட் கவர்மெண்ட். ஆ
இந்த அளவுக்கு ஒரு கொடூரமான விஷயம், அதை கேட்கறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குது. நம்ம இந்திய நாட்டில் இப்படி ஒரு கொடூரம் நடக்குதா, என்னதான் பண்றாங்க, சட்டம் எங்க இருக்குது, ஒழுங்கு எங்க இருக்குது, ஒண்ணுமே புரியல.
சரி
அது
ராஜாராம் சார், இப்போ நீங்கள் இந்த மேற்கு வங்காளத்தை பற்றி இந்த நடந்த கொடூரமான சம்பவத்தை பற்றி சொன்னீங்க. உண்மையிலேயே மனித விழுமியங்களை பார்க்கக்கூடியவர்கள் நம்ம வீட்டில் நம்ம தாயும் பிள்ளையும் சகோதரியும் பெண் தானே. ஒரு அச்சுறுத்தலான கருத்தை முதல்ல வச்சுக்கிறேன். இப்போது இந்த மாதிரி சில பிரச்சனைகள் நடக்கிறது. நீங்கள் ஒரு காவல்துறை ஆணையாளர், அதுவும் பிரச்சனைக்குரிய இடத்துல இருந்தீங்க, வட சென்னையிலன்னு சொல்லலாம். சில பிரச்சனைகள் சமூக ரீதியாக வருகின்ற போது கட்ட பஞ்சாயத்து, ரவுடிசம், சரிதான்பா விட்டு போங்க, என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி விவகாரத்தை மறைப்பதற்கு அரசியல் மாஃபியாக்கள், ரவுடிசம், லோக்கல் இன்ஃப்ளூயன்ஸ், சாதிய படிநிலைகளில் ஒடுக்குதல், இதெல்லாம் இருக்கு, பார்க்குறோம். அதை தாண்டி அந்த பெண்ணுடைய பொருளாதார வலிமையற்ற நிலை, குரலற்றவர்களின் குரலாக கேட்பதற்கு நாதியற்ற நிலை, இந்த மாதிரி பல காரணங்கள் அவர்களை மௌனியாக ஆக்கி போகிறது. படுகொலைகளையும் செய்ய விடுகிறார்கள், கேவலப்படுத்தப்படுகிறார்கள். அல்லது இந்த அநீதிக்கு உட்பட்ட அந்த பெண் கடைசியில் அவள் பொய் சொன்னவளாகவே அவள் மீதே குற்றம் சொல்லுகிற அநியாயம் நடக்கின்றது. என்ன செய்யறது? என்ன செய்ய முடியும் இந்த காரணங்களை?
அதாவது பெண்களை பொறுத்தவரை இந்த மாதிரி ஒரு குற்றத்தால் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அவங்க அதை வெளியே சொல்றதுக்கே ரொம்ப அச்சப்படுவாங்க.
அது இயற்கையான ஒரு குணாதிசயம்,
ஆமாம் ஆமாம், அதையும் மீறி வெளியே சொல்கிறவங்களே ஒரு 50% தான் சொல்லுவாங்க. இப்போ அந்த கிருஷ்ணகிரி இதில் கூட அந்த முதல்வர்கிட்ட போய் அந்த குழந்தை சொல்லுது, சொன்னப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சமாதானம் பண்ணி அனுப்பிச்சிடுறாரு.
அதைத்தான் சொல்ல வரேன்.
ஆமாம், அப்போ அதுக்கப்புறம் 16ஆம் தேதி அந்த குழந்தைக்கு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உடல்நிலையில பாதிப்பு ஏற்படுது.
பாதிப்பு ஏற்படுது, கேட்குறாங்க
அப்போ பெற்றோர்கள் கேட்குறாங்க, என்ன உனக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு. அப்போதான் அது சொல்லுது பெற்றோர்கள்கிட்ட.
இந்த மாதிரி நடந்தது சொல்லலை.
அது வரைக்கும் அந்த குழந்தை சொல்லலை. அதே சூழ்நிலை தான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருமே மேக்சிமம் முடிஞ்ச அளவுக்கு இந்த பிரச்சனையை வந்து வெளியே தெரியப்படுத்தினா நாளைக்கு நமக்கு பாதிப்பு ஏற்படும், நம்மளோட வருங்கால வாழ்க்கைக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு நினைச்சு இவங்க அடங்கி அடங்கி போறது வந்து இந்த மாதிரி கொடூரமான குற்றவாளிகளுக்கு அது ஒரு சாதகமாக போயிருது. இது மாதிரி ஒரு பெண்கிட்ட பண்றான், அடுத்த பெண்கிட்ட பண்றான், அடுத்த பெண்கிட்ட பண்றான். இதுல வேற இவனுக்கு ஒரு அரசியல் பின்னணி வேற, ஒரு அரசியல் கட்சியில வேற இருக்கிறான்.
இல்லை, அதுதான் சொல்கிறேன். இந்த அரசியல் பின்னணி, சாதிய பின்னணி, ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து, மாஃபியா, எல்லாமே ஒன்றா இணையுதுல்ல.
அதான் இந்த மாதிரி வரக்கூடிய சூழ்நிலை இதையும் மீறி தான் கம்ப்ளைண்ட் வருது போலீஸுக்கு, மீறி தான் வருது.
இதையும் மீறி,
அப்படி வர்றதுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 75% நமக்கு வராது, 25% தான் வருது. அதை வரக்கூடியதை வச்சு அதை கரெக்டான முறையில் இவங்க விசாரணை நடத்தி சட்டங்களில் சில பிரச்சனைகள் இருக்குது. இப்போ எப்படின்னா இது மாதிரி கேசஸ் எல்லாம் முன்னாடி இந்த செஷன்ஸ் கேஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, கேஸ் கீழே சார்ஜ் ஷீட் போட்டு மேலே போகிறது, அதே அதுலேயே டிலே. என்ன டிலே ஆகும்னா கெமிக்கல் ரிப்போர்ட், அந்த கெமிக்கல் ரிப்போர்ட் தடய அறிவியல் ரிப்போர்ட் வர்றது அது வந்து கோர்ட் மூலமாக தான் அனுப்பணும், கோர்ட் மூலமாக தான் வரணும்.
அதாவது இந்த அதை இந்த ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டு பட் டிலே ஆகும்.
ஃபாரன்சிக் ரிப்போர்ட் அது வர்றதுக்கு ரொம்ப டிலே ஆகும். அது டிலே ஆகுறதுனால அதை காரணம் காட்டி வெளியே போயிடுவான் ஜாமீனில் அக்யூஸ்டு. அந்த ரிப்போர்ட்டையும் வாங்கி போஸ்ட்மார்ட்டம், இது ரேப் அண்ட் மர்டர்னா இதில் போஸ்ட்மார்ட்டம் சர்டிஃபிகேட் இருந்திருக்கும், உடல் உள்ளுறுப்புகளை அனுப்பிச்சிருப்பாங்க, அந்த ரிப்போர்ட் வரணும். இதெல்லாம் வச்சு தான் சார்ஜ் ஷீட் போட்டு கீழ்கோர்ட்லேருந்து மேல் கோர்ட்டுக்கு அது கமிட்டில் ஆகி போகணும். கமிட்டில் ஆகி போனதுக்கப்புறம் மேல் கோர்ட்டில் என்ன பண்ணுவாங்க, முன்னாடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா ஒரு வாரம் தான் ட்ரையல். இந்த ஒரு வாரத்துக்குள்ளே இந்த வழக்கு, அன்னைக்கு காப்பீஸு, அடுத்த நாள் கொஸ்டினிங்கு, அடுத்த நாள் சார்ஜ் ஷீட் என்ன அந்த குற்றப்பதிவு, அடுத்த நாள் சாட்சிகள் விசாரணை ஒரு 2-3 நாள், அப்புறம் ஆர்குமெண்ட்டு, ஜட்ஜ்மெண்ட், 8 நாள் அதுக்குள்ளே முடிச்சு அந்த 8 நாளுக்குள்ளே அந்த கேஸ், அது மாதிரி ஒரு 4 கேஸ் வச்சுக்கோங்க, அந்த 4 கேஸ் அந்த ஒரு வாரத்துக்குள்ளே முடிச்சிருவாங்க. அப்படி இல்லாமல் இன்னைக்கு ஒரு நாள் சாட்சியை விசாரிக்குது, அப்புறம் ஒரு 2 மாதம் கழிச்சு ஒரு நாள் சாட்சி விசாரிக்குது, இப்படி தள்ளிட்டே போக போக சாட்சிகளை இவங்க மிரட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இது பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும், இருக்கும்.
அது வேற லோக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் நீங்க சொல்றீங்களா, அது மாதிரி பார்த்துக்கலாம் அப்படின்னு அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 வழக்கு சொல்றேன், பேரை சொல்ல விரும்பல.
கொஞ்சம் பார்த்து பார்த்து பண்ணுங்க, நம்ம பையன்தான் அப்படி பார்த்துக்குங்க.
ஒரு ரவுடி அவர் கொலை செய்யப்படுறார் வட சென்னையில். கொலை செய்யப்பட்டவருக்கு 2 குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க. அந்த கேஸ் வருது, ட்ரையலுக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த கொலையாளிகளில் முக்கியமானவன் அவரோட மனைவியை போய் பார்த்து நான் குழந்தைகளை பார்த்துக்கிறேன், உன்னையும் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அங்கே போய் செட்டில் ஆகி அந்த மனைவி வந்து யார் புகார் கொடுத்தாங்களோ அவங்களே புகார் நீதிமன்றத்தில் வந்து மாறி வேற மாதிரி சாட்சி, அதாவது ஹாஸ்டைல்னு சொல்லுவாங்க, ஹாஸ்டைல் ஆயிட்டாங்க.
இல்லை, ஆமாம் ஆமாம்.
கடைசியில் அவங்க கூட கொஞ்ச நாள் இருந்து அதுக்கப்புறம் இவங்க கூட சேர்ந்தவனே அவனை கொலை பண்ணிடுறான். எதுக்காக சொல்ல வரேன்னா, ஒரு கொலையும் பண்ணிட்டு அவன் ஒய்ஃப் கூட குடும்பமும் நடத்துறான்.
எந்த அளவுக்கு சமூகம் மாறி
அந்த அளவுக்கு அந்த சமூகம் அந்த அளவுக்கு கெட்டு போயிருக்குது. ரெண்டாவது, மேடம் ஜெயலலிதா சிஎம் இருக்க சொன்னாங்க, இது மாதிரி பாலியல் குற்றங்கள்ல வந்து ஆண்மை நீக்கிறதுக்கு சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.
அதுக்கு
இப்போ அரபு கண்ட்ரிலாம் பாருங்க, இந்த மாதிரி கேஸ்லாம் ட்ரையல் வந்து ஒரு வாரம், 10 நாள், 15 நாள், ஒரு மாசம், ஒரு மாசத்துக்குள்ள கேஸை முடிச்சிருவாங்க.
பேச்சே இல்லை, பேச்சே இருக்காது,
முடிச்சு அவனுக்கு தண்டனை நிறைவேற்றிடுவாங்க. ஒவ்வொரு நாட்டிலையும் அது மாதிரி வச்சிருக்காங்க.
தப்பவே முடியாது.
ஈவன் அமெரிக்காவில் கூட, அதுவும் ஒரு பெரிய ஜனநாயக நாடு, அங்கேயும் கூட இதுக்கு வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கிறாங்க.
ஆமாம்,
ஆனால் நம்ம நாட்டில் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அது என்னங்கிறத பார்க்கணும். சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டாலும் நடைமுறைப்படுத்துறதுல பிரச்சனைகள் இருக்கு.
பிரச்சனை இம்ப்ளிமெண்டேஷன்
அந்த நடைமுறைப்படுத்தக்கூடிய பிரச்சனைகளை ஆராய்ஞ்சு அதை வந்து எப்படி கொண்டு வந்து சீக்கிரமா தண்டனை வாங்கி கொடுத்தா அப்பதான் சாட்சிகளும் சொல்லுவாங்க. அதே மாதிரி பொதுமக்கள் பார்க்குறவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, அரசின் மீது சட்டத்தின் மீது ஒரு நம்பிக்கை ஏற்படும்.
பெரிய நம்பிக்கை.
அதுக்குள்ள ஏற்பாடுகளை பண்ணணும்.
சரி,
இப்போ வந்து ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க கொல்கத்தா கேஸ்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த கமிட்டியில இருந்து அவங்க என்ன ரிப்போர்ட் கொடுக்குறாங்க பேஸ் பண்ணி அவங்க ஒரு ஆர்டர் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சரி
அரசாங்கம் இதுல தலையிட்டு நிச்சயமா நடவடிக்கை எடுக்கணும். நீதிமன்றங்களும் இது மாதிரி குற்றவாளிகளை ஜாமீன்லேயே விடக்கூடாது. அந்த கேஸ் முடிகிற வரைக்கும் அவங்க உள்ளே இருந்து முடிச்சுட்டு வரட்டும்.
சரி, எவ்வளோ பெரிய ஒரு சிந்தனை பாருங்க.
மட்டும் இல்ல, அதாவது நிர்பயா பண்டு பத்தி சொன்னாங்க இல்லையா, அதாவது நிர்பயா வழக்கு நடந்ததுக்கு அப்புறம் பார்லிமெண்ட்ல அடுத்த பட்ஜெட்ல அவர் மினிஸ்டர் சிதம்பரம், ப சிதம்பரம் வந்து இத்தனை கோடின்னு ஒதுக்குறாரு.
ஆமாம் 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 ஆமாம்.
900 கோடின்னு சொல்லி 8 மாவட்டங்கள் சொன்னாங்க இல்லையா, அதுல சென்னை ஒண்ணு.
யூபிஏ
அப்ப சென்னைக்கு கொடுக்கப்பட்ட அந்த பணத்தை அப்ப முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா என்ன பண்றாங்கன்னா, மேடம் இதை வந்து சிசிடிவி கேமரா பொருத்திருக்காங்களே இப்போ, இதுக்கு யூஸ் பண்ண சொல்லி சொன்னாங்க. இது வந்து நிச்சயமா பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கும், குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கும்.
நிச்சயம் நிச்சயமா. சரி
அதே மாதிரி இது வந்து காவல்துறை மாதிரி செயல்படும், உண்மை என்ன நடக்குங்கிறத காட்டும், அதனால இதை பயன்படுத்துங்கன்னு பண்ணாங்க.
சரி,
இப்போ அந்த சிசிடிவிலாம் எல்லாம் இப்போ ரிப்பேர் ஆகி போச்சு.
எங்க போச்சு? சரி,
இப்போ ஃபர்தராக அதை பண்ணணும்.
இல்லை, அதுக்கு அடுத்தது ஒன்றே ஒன்று
அந்த மாதிரி ஒரு நல்ல
நான் வரேன்.
ஐயா.